இனிய வணக்கங்களுடன் சீதா பாரதி. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற சிறுகதை திரு கி ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய நாற்காலி. kira அவர்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்கிறாரு. கரிசல் இலக்கியத்தின் தந்தை, தலை சிறந்த கதை சொல்லி அவருடைய கதைகள் எல்லாமே படிக்கிறதுக்கு அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்கும். அப்படி ஒரு சுவாரஸ்யமான கதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். நாற்காலி இந்த கதையினுடைய பெயர். நம்ம வீட்டு பக்கத்துல யாராவது ஒருத்தங்க புதுசா ஒரு நாற்காலி வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை போய் நாம அப்படி ஆச்சரியத்தோட பார்ப்போமா? இல்லைன்னா அதை அப்படி நின்று ரசிச்சுக்கிட்டே இருப்போமா? அட, கார் வாங்கினாலே நம்ம ரசிக்க மாட்டோம், சேர் வாங்குறதெல்லாம் ரசிக்கவா செய்வோம். அந்த அளவுக்கு நம்ம ரசனைகள், விருப்பங்கள் எல்லாமே மாறிடுச்சு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய நிறைய புது புது விஷயங்களை இப்போ நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் ஒரு வீட்டில் நாற்காலி வாங்குறது அப்படிங்கிறதே ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்தது. ஏன்னா ஊரில் எங்கேயுமே நாற்காலியே இருக்காது. இப்போ நம்ம வீட்டில் எத்தனை நாற்காலிகள் இருக்குது அப்படின்னு கேட்டால் கூட அதை எண்ணுறதுக்கு கூட நமக்கு தெரியாது. அத்தனை நாற்காலிகள் இருக்கும். நாற்காலிங்கிறது ஒரு பெரிய ப்ரிவிலேஜ் அப்படிங்கிறதோ, அதில் உட்கார்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படிங்கிறதோ நம்ம நினைக்கிறதே கிடையாது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அப்படியும் மக்கள் இருந்திருக்கிறாங்க. இப்போ சிறுகதைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவை ஒரு கால கண்ணாடின்னு சொல்லலாம். நமக்கு நம்ம அம்மா அப்பா காலம் பற்றி தெரியும், தாத்தா பாட்டி காலம் பற்றி கூட ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவங்களுக்கு முந்தைய காலகட்டத்தில் மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது இல்லையா? சிறுகதைகளை படிக்கும் பொழுது அவை பற்றி நாம தெரிஞ்சுக்க முடியும். அப்படித்தான் ஒரு வீட்டுக்குள்ள புதுசா ஒரு நாற்காலி வருது. அந்த நாற்காலி அங்க இருக்கிறவங்க மனதில் எந்த அளவுக்கு மாற்றங்களை உண்டு பண்ணுது, என்ன சந்தோஷங்களை உண்டு பண்ணுது, எப்படிப்பட்ட சுவாரஸ்யங்களை கொடுக்குது, என்ன திருப்பங்களை எல்லாம் ஏற்படுத்துது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா நகைச்சுவையோட kira அவர்கள் இந்த கதையில விவரிச்சு சொல்லியிருக்கிறாங்க. kira அவர்கள் எழுதிய நாற்காலி சிறுகதை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிராமத்துல ஒரு வீடு இருக்குது. அந்த கிராமத்துல எந்த வீட்லயுமே சேர், நாற்காலி அப்படிங்கிறதே கிடையாது. இந்த வீட்லயும் யாராவது விருந்தினர்கள் வந்தாங்கன்னா ஒரு ஜம்முக்காலம் போட்டு உட்கார வைப்பாங்க. ஆனா அந்த வீட்டுல ஒரே ஒரு முக்காலி மட்டும் இருக்குது. அதுவும் அந்த கிராமத்துல அந்த ஒரு வீட்டுல மட்டும்தான் இருக்கும். நாற்காலிங்கிறது எந்த வீட்லயுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு ஒரு சப் ஜட்ஜ் ஒருத்தர் வராரு. அவர் ஒரு வேஷ்டி கட்டிட்டு வந்தாலும் பரவாயில்ல, அவர் பாட்டு ஒரு கோட் சூட் போட்டு வந்துட்டாரு. அவரை தரையில உட்கார வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த முக்காலியை எடுத்து போட்டு உட்கார சொல்றாங்க. அந்த முக்காலியில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அதுக்கு அப்படியே மூணு கால் இருக்கும் இல்லையா? மூணு கால் இருக்கும் பொழுது அந்த நடுப்பகுதியில சரியா வந்து உட்கார்ந்தா மட்டும்தான் அதை அப்படியே பேலன்ஸ் பண்ணும், இல்லைன்னா கீழே கவுந்துரும். அப்போ சப்ஜட்ஜ் வந்த உடனே அவரை உட்கார்றதுக்காக முக்காலி எடுத்து போட்டிருக்கிறாங்க. அவர் வேற ஆள் கொஞ்சம் பருமனா இருப்பாராம். அவர் பாட்டுக்கு தெரியாம ஒரு முனையில உட்காந்துட்டாரு, அப்படியே கீழே விழுந்துட்டாரு. அதை பார்த்த உடனே அந்த வீட்டுல இருந்த அந்த குட்டி பசங்களுக்கெல்லாம் பயங்கரமான சிரிப்பு. ஆனா அவங்க முன்னாடி சிரிக்க முடியாதே, விருந்தினராச்சே அப்படின்னு சொல்லி அப்படியே கொல்லைப்புறமா ஓடி போய் விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு சம்பவம் நடந்த உடனே அவங்க அம்மாக்கும் அப்பாவுக்கும் ஒரு மாதிரி மன கஷ்டம் உண்டாகிருச்சு. இப்படி முக்கியமான ஒரு ஆளு, ஒரு சப் ஜட்ஜு நம்ம வீட்டுக்கு வர்றாரு, அவரை உட்கார சொல்லும் போது அவர் இப்படி கீழே விழுந்துட்டாரே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கண்டிப்பா ஒரு நாற்காலி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
நாற்காலி வாங்குறதுல அவங்களுக்கு ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று என்னன்னா, அந்த ஊர்ல நாற்காலி செய்யக்கூடிய தச்சன் யாருமே கிடையாது. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, யாராவது ஒரு ஆளை தச்சனை ஏற்பாடு செஞ்சு கூட்டிட்டு வந்தா கூட ஒரு நாற்காலியை அடையாளம் காட்டி இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அப்படி காட்டுறதுக்கு ஒரு நாற்காலியுமே அந்த ஊர்ல எங்கேயுமே கிடையாது. அதனால என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணன் சொல்றாரு, நகரங்கள்லாம் நாற்காலி செஞ்சு விற்பாங்க, அதை அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு. ஆனா அப்பாவுக்கு வந்து அதுல உடன்பாடு இல்லை. அப்படி செஞ்சு விற்கக்கூடிய நாற்காலிகள் உறுதியா இருக்காது அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால நாமளே ஏதாவது ஒரு தச்சனை வச்சு நாற்காலி செய்யணும்னு நினைக்கிறாரு. அப்போ அவரோட அக்கா, அதாவது அத்தை, அவங்க சொல்றாங்க, பக்கத்து ஊர்ல ஒரு தச்சன் இருக்கிறான், அவன் ரொம்ப சிறப்பா நாற்காலி செய்வான், ஊர்ல இருக்கக்கூடிய கவர்னரே அவன் செஞ்ச நாற்காலியில தான் உட்கார்னான்னா பாருங்களேன் அப்படின்னு. அம்மாவுக்கு வந்து அப்பாவோட அக்கா சொல்றது இல்லையா, அதை கேட்கும்போது அவ்வளவா பிடிக்கல. ஆமா இவ போய் பார்த்தாளாக்கும் அப்படின்னு ஒரு எகத்தாளத்தோட மனசுல நினைச்சிட்டு முகத்துலயும் அந்த ஒரு எக்ஸ்பிரஷனையே காட்டுறாங்க. ஆனா அப்பாவுக்கு வந்து அவங்க அக்கா சொன்ன யோசனை பிடிச்சிருக்குது. உடனே ஒரு ஆளை அனுப்பி பக்கத்து ஊர்ல போய் அந்த தச்சனை செய்யறதுக்காக கூட்டிட்டு வர சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்ததா அவங்களுக்குள்ள என்ன கலந்துரையாடல் போகுதுன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு மரத்தை எடுத்து அதுல நாற்காலி செய்யலாம் அப்படின்னு. பாட்டி சொல்றாங்க, கண்டிப்பா நாம வந்து தேக்கு மரத்துல தான் நாற்காலி செய்யணும், அதுதான் பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும், தூக்குறதுக்கும் அவ்வளவா கனம் இல்லாம இருக்கும், எங்கேயாவது நகர்த்தி வைக்கணும்னா கூட வச்சுக்கலாம் அப்படின்னு. இப்படி அவங்க எல்லாருமே பேசிட்டே இருக்கும் பொழுது அவங்க வீட்டுக்குள்ள மாமா வராரு. மாமா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மாவோட அண்ணன். அந்த மாமாவை பார்த்தாலே இந்த வீட்டுல இருக்க பசங்க எப்பவுமே ஒரு மாதிரி கிண்டலும் கேலியும் செஞ்சுட்டே இருப்பாங்களாம். உடனே பெத்தண்ணா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அதாவது மூத்த அண்ணா அவரு. அவர் மாமாவை பார்த்த உடனே அந்த முக்காலியை தூக்கிட்டு வராரு. மாமா உட்காருங்க மாமா அப்படின்னு சொல்றாரு. வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பயங்கரமா சிரிக்கிறாங்க. மாமா வந்த உடனே அந்த வீட்டுல ஒரு தூண் இருக்குமா, தூண் பக்கத்துல தான் எப்பவுமே போய் உட்காருவாரு. அதே மாதிரி மாமா வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே அவர் ஒரு குடுமி போட்டிருப்பாராம். அந்த குடுமியை அவுத்து அப்படி தலையெல்லாம் அப்படியே நல்லா தட்டிக்கிறாரு. திரும்பவும் குடுமி போட்டு வச்சுக்கிறாரு. அதை பார்த்த உடனேயும் பெத்தண்ணா, தலையை தட்டி தட்டி பாக்குறீங்களே தவிர தலையிலிருந்து எதுவும் கீழே விழுந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு திரும்பவும் சொல்றாரு. அதை கேட்ட உடனே எல்லாருமே சிரிக்கிறாங்க. இப்படி எப்பவுமே மாமாவை எல்லாருமே நக்கலும் நையாண்டியும் செஞ்சுட்டே தான் இருப்பாங்களாம். ஆனா நீங்க நையாண்டி செய்யறதுக்காக தானே நான் இருக்கிறேன் அப்படிங்கிற தோரணையில தான் மாமா இருப்பாரே தவிர அவர் எப்பவுமே கொஞ்சம் கூட அதை கண்டுக்கவே மாட்டாரு. அம்மாக்கு மட்டும் அவங்க அண்ணனை வந்து இவங்க எல்லாரும் இந்த மாதிரி சொல்றப்ப சில சமயத்துல கோவம் வரும். ரொம்ப கோவம் வந்ததுன்னா கழுதைங்களா வாய முடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது தினசரி இந்த வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னைக்கும் அதே மாதிரி மாமா வந்திருக்கிறாரு. அம்மா வேக வேகமா அடுக்கலைக்குள்ள போய் வெள்ளி டம்ளர்ல மோர் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த மோர் வந்து அவ்வளோ மணமா இருக்குது. அதுல கொஞ்சம் காயமும் சேர்த்துருக்குறாங்க. மோரோட வாசம் அதுல காயம் கலந்தது எல்லாம் சேர்ந்து அப்படியே பாக்குறவங்களுக்கே குடிக்கணுங்கிற ஒரு ஆசையை ஏற்படுத்துற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு சுவையா பாக்குறதுக்கே அவ்வளோ ஆசையை தூண்டுற மாதிரி மோர் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு காராம் பசு அவங்க வீட்டுல இருக்கு. அந்த காராம் பசு மாமா தான் அவங்க தங்கச்சிக்காக அம்மாக்காக வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்கிறாரு.
எப்போ அவர் வந்தாலுமே முதல்ல போய் அந்த பசுவை தான் பார்ப்பாராம். பார்த்து அதோட தலையை தடவி கொடுப்பாராம். போகும்போதும் அந்த பசுவையே பார்த்துட்டு திரும்ப போவாரு. ஒருவேளை இந்த பசுவை வாங்கி கொடுத்ததுக்கு காரணமே இந்த மோரை குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்குமோ, இந்த மோரை குடிக்கிறதுக்காக தான் மாமா இந்த வீட்டுக்கு வராரோ அப்படின்லாம் பிள்ளைங்க பேசுவாங்களாம். காரணம் என்னன்னா, மாமா வந்து சரியான கஞ்சன், கொஞ்சம் கூட எதுக்குமே செலவழிக்கவே மாட்டாரு. அதனால மாமா மேல அவங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்ல அபிப்பிராயமே இல்லை. அப்போ இந்த பசுவை வந்து அவர் ஒவ்வொரு தடவையும் வந்து பார்க்கும் பொழுதும் அதை அப்படியே தடவி கொடுக்கும் பொழுதும் அவங்க நினைப்பாங்க, இந்த பசு வந்து பால் கறக்கிறத நிறுத்தின உடனே அந்த கண்ணுக்குட்டியை மாமா கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்னு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களுக்குலாம் கண்ணுக்குட்டினா ரொம்ப பிடிக்கும். அப்போ மாமா வந்து அந்த கண்ணுக்குட்டியை கூட்டிட்டு போயிடுவாரு அப்படிங்கிற பயத்தினாலேயே அவர் இந்த வீட்டுக்குள்ள வர்றதை அவங்க விரும்பவும் மாட்டாங்களாம். மோரை கொண்டு வந்து அம்மா கொடுத்த உடனே மாமாவும் அதை வாங்கி குடிக்கிறாரு. குடிச்சு முடிச்சு இவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத கவனிச்சுட்டு இருக்கும்போது தான் நாற்காலி செய்யறதை பத்தி வீட்டுல எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. மாமாவும் வந்து எனக்கும் ஒரு நாற்காலி வேணும் என்னுடைய வீட்டுக்கும் அப்படின்னு சொல்லி அதுல அவரும் கலந்துக்கிறாரு. அப்போ முதல்ல தேக்கு மரத்துல செய்யலாம் அப்படின்னு பாட்டி சொன்னாங்க இல்லையா, மாமா சொல்றாரு தேக்கு மரத்துலலாம் நாம வந்து செய்யக்கூடாது, வேப்ப மரத்துல தான் செய்யணும். வேப்ப மரம் தான் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும், மூலம் மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு. அப்போ அப்பா யோசிக்கிறாரு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேப்ப மரத்தை வெட்டணும் அப்படின்னு நான் பேசிட்டு இருந்தேன், அதை இவன் ஒட்டு கேட்டிருப்பானோ, இவனுக்கு எப்படி வேப்ப மரம் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறாரு. மாமா ஏற்கனவே கஞ்சன் இல்லையா, அதனால இவங்க வீட்டுல இருக்கக்கூடிய வேப்ப மரத்தையே முறிச்சு அதுலயே நாற்காலி செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவருக்கு மரத்துக்கு செலவழிக்கக்கூடிய காசு மிச்சமாயிருமே அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அதே சமயத்துல அண்ணன் சொல்றாரு, வேப்ப மரம்லாம் வேண்டாம், பூவரசங்கட்டையில செய்யலாம், அதுதான் நல்ல உறுதியா இருக்கும் அப்படின்னு. இப்படி அவங்க பேசிட்டு இருக்கும்போது அக்கா சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய எல்லா மரமுமே பார்க்கறதுக்கு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும், வெள்ளை வெள்ளையர்னு சேர் செஞ்சு போட்டோம் அப்படின்னா அது கொஞ்ச நாள்ல பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். நல்ல கருப்பான மரமா தேர்ந்தெடுங்க, கருப்பா பள பளன்னு ஒரு நாற்காலி செஞ்சாதான் அது பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், எத்தனை நாளானாலும் நமக்கு சலிப்பே வராது அப்படின்னு. அக்கா சொன்னதை எல்லாருமே சரிங்கிறாங்க. இப்போ நல்ல கருப்பா இருக்கக்கூடிய ஒரு மரத்தை தேர்ந்தெடுத்து தச்சன் கிட்ட சொல்லி நாற்காலி செய்யறதுக்கான ஏற்பாடு எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய தம்பி தங்கச்சி அப்புறம் பெத்தண்ணா எல்லாருக்குமே நாற்காலி எப்படி இருக்கும், அதை நம்ம பார்க்க போறோமா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஒரு ஆசை அவங்க மனசுல அதிகமாகுது. அதான் இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து புதுசா ஒரு கார் வரப்போகுதுன்னு சொன்னா கூட நம்ம இவ்வளோ தூரம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டா இருப்போமான்னு தெரியாது. அந்த குழந்தைங்க வந்து அவ்வளோ சந்தோஷத்தோட இருக்கிறாங்க. இப்பவே அப்படி கற்பனை செஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க ஒரு நாற்காலிங்கிறது எப்படி இருக்கும்னு. ஒரு வழியா ரெண்டு நாற்காலிகளை செஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டு நாற்காலியுமே கருப்பா பளபளன்னு கண்ணாடி மாதிரி முன்னங்கால்கள் பின்னங்கால்களை வச்சு அவ்வளோ அழகா இருக்குது. அதை வந்து பிரிச்சே பார்க்க முடியாது, ராமன் லக்ஷ்மணன் மாதிரி ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. அப்படி ரெண்டு நாற்காலிகள் வந்த உடனே இதுல எந்த நாற்காலியை மாமாக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது.
ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு, எதை வேணாலும் கொடுக்கலாம். ஒரு நாற்காலியை கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா ஒருவேளை நாம கொடுத்த நாற்காலி தான் நல்லா இருக்குமோ அப்படின்னு வேற அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது. இப்போ இந்த நாற்காலி வீட்டுக்கு வந்த உடனே ஒவ்வொருத்தரா வந்து அந்த நாற்காலியில உட்கார்ந்து பார்க்குறாங்க, அதை தொட்டு பார்க்குறாங்க. பெத்தண்ணா வந்து உட்காந்துட்டு எவ்வளோ அழகா இருக்கு, எவ்வளோ சுகமா இருக்கு உட்கார்றதுக்கு அப்படிங்கிறாரு. முதல்ல அதுக்கு ஒரு உரை தச்சு போடணும் அப்படின்னு பேசுறாங்க. அந்த தம்பி தங்கச்சிலாம் மாத்தி மாத்தி நீ கொஞ்ச நேரம் உட்காரணும், அப்புறம் நான் கொஞ்ச நேரம் உட்காரணும் அப்படின்னு அவங்களுக்குள்ளே முடிவு பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல நாற்காலி வந்திருக்குது அப்படிங்கிற விஷயம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் நம்ம ஏதோ எக்ஸிபிஷன்ல போய் ஒரு புதுசா இருக்கக்கூடிய பொருளை பார்க்க போற மாதிரி அவங்க எல்லாருமே வந்து வந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நாற்காலியை பார்த்துட்டே போறாங்க. சிலர் வந்து தொட்டு பார்க்கறாங்க, சிலர் உட்கார்ந்தே பார்க்கறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது நாற்காலியை பார்க்கறதுக்கு. இப்படி இந்த பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்க அப்படின்னாலுமே எப்ப நாற்காலியை பார்ப்போம் அப்படிங்கிற ஆர்வத்தோட தான் இருக்கிறாங்க. ஒரு நாள் ராத்திரி ஒரு ரெண்டு மணி இருக்கும். அந்த வீட்டுக்கு யாரோ ஒருத்தங்க வந்து, எங்க வீட்டுல ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, அதனால இந்த நாற்காலி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இறந்து போனவர் அந்த ஊர்ல ரொம்ப முக்கியமான ஒருத்தர். உடனே சரி அப்படின்னு நாற்காலியை கொடுத்துடுறாங்க. அந்த முக்கியமான நபர் இவங்களுக்கும் தெரிஞ்சவங்க. அதனால இவங்க எல்லாருமே அடுத்த நாள் அந்த துஷ்டி வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும் பொழுது இவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்னன்னா இறந்து போனவரை அந்த நாற்காலியில உட்கார வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் ஒரு உரல் எடுத்து போட்டு அதுக்கு மேல ஒரு வைக்கோலை ஒரு சாக்குல அடைச்சு அதை ஒரு செவரு ஓரமா வச்சு இதுலதான் இறந்து போனவங்களை உட்கார வைப்பாங்களாம். இப்ப சேர் வந்த உடனே சேர்ல உட்கார வச்சுட்டாங்க. அதான் வந்து கி.ரா அவர்கள் அப்படி ஒரு அடை குறிக்குள்ள ஒரு வரி எழுதியிருப்பாரு. ஆஹ் சினிமா பார்க்க போகும்போது தர டிக்கெட்ல இருந்து பெஞ்ச் டிக்கெட்டுக்கு மாறிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போவும் இந்த ஊர் மக்கள் வந்து ஒரு முன்னேற்றம் அடைஞ்சு இறந்து போனவரை உட்கார்றதுக்காக அந்த சேரை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. இந்த பிள்ளைங்க போய் பார்க்குறாங்க, இவங்க ஆசையா வாங்கியிருக்கக்கூடிய ஒரு பொருள், அதுல ஒரு இறந்து போன ஒருத்தரை உட்கார வச்சிருக்கிறத பார்த்த உடனே இவங்களுக்குலாம் ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது. அப்புறம் சேர் வீட்டுக்கு வந்துருச்சு. வந்த உடனே அதை அப்படியே கொல்லப்புறத்துல கொண்டு வந்து போட்டு ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு நல்ல ஒரு சௌரியை வச்சு தேய்ச்சி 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 கழுவுறாங்க. அது மட்டும் பத்தாது அப்படின்னு பத்து பதினஞ்சு வாளி தண்ணியை வச்சு அந்த சேரை நல்லா கழுவி முடிச்சிடுறாங்க. கழுவுனதுக்கு அப்புறமும் அதுல உட்கார்றதுக்கு அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இறந்து போன ஒருத்தரினுடைய உடலை வச்ச நாற்காலி இல்லையா, அதனால எப்படிடா அதுல உட்கார்றதுன்னு யோசிச்சு குழம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. வீட்டுல நடுவுல கொண்டு அந்த நாற்காலியை போட்டாச்சு. ஆனாலும் அவங்களுக்கு உட்கார்றதுக்கு அவ்வளோ தயக்கமா இருக்குது. அப்போ திடீர்னு வீட்டுக்கு ஒருத்தர் விருந்துக்கு வர்றாரு. இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லி, வாங்க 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 உட்காருங்க, நாற்காலியில உட்காருங்க அப்படிங்கிறாங்க. அவரு இல்ல பரவாயில்ல, நான் ஜமுக்காலம் போட்டு தரையிலே உட்காந்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அட அப்படிலாம் உட்காரக்கூடாது, நாற்காலியில உட்காருங்க அப்படிங்கிறாங்க. அவர் உட்கார்ந்துட்டாரு. அவர் உட்கார்ந்த உடனே எல்லாருக்கும் கொஞ்சம் ஓகே பரவாயில்ல அப்படின்னு தோணுது. அதுக்கு அடுத்த நாள் ஒரு வயசான தாத்தா வராரு. யாரும் சொல்லாமலே அவர் பாட்டுக்கு வந்து நாற்காலியில உட்கார்ந்துட்டாரு.
அப்புறம் எல்லாருக்கும் கொஞ்சம் அந்த நாற்காலி சகஜமாகிருச்சு. பெரியவங்களாம் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் இன்னும் குழந்தைங்களுக்கு வந்து அந்த நாற்காலியை பார்த்தாலே ஒரு விதமான பயம் இருந்துட்டே இருக்குது. நீ உட்காரு அப்படின்னு தம்பி சொல்வானா, இல்லை இல்லை நீ உட்காரு அப்படின்னு தங்கச்சி சொல்வாங்களாம். இப்படி மாற்றி மாற்றி சண்டை தான் நடக்குமே தவிர யாரும் உட்காரல. பக்கத்து வீட்டுல இருந்து வள்ளின்னு ஒரு பொண்ணு வராங்க. அவங்க ஒரு கை குழந்தை வச்சிருக்கிறாங்க. அவங்க அந்த கை குழந்தைய அந்த நாற்காலியில உட்கார வைக்கிறாங்க. அப்படி அவங்க ஒரு நாள் உட்கார வச்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களும் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் இப்படி போயிட்டே இருந்தது. இன்னொரு நாள் ராத்திரி இதே மாதிரி ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. எங்க வீட்டில் ஒரு மரணம் நடந்துருச்சு, நாற்காலி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களும் கொடுத்துட்றாங்க. இதுவே தொடர்கதையாகுது. எப்போ பார்த்தாலும் யாராவது வந்து மரணத்துக்காக இந்த நாற்காலியை வாங்கிட்டு போறது இவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல. ராத்திரி யாராவது வந்து கதவை தட்டினாலே செத்து போறவங்கெல்லாம் இப்படிதான் அகால நேரத்துல செத்து போவாங்களா அப்படின்னு அக்கா சொல்றாங்க. அண்ணன் சொல்றாரு, எந்த நேரத்துல இந்த நாற்காலியை வாங்கினோமோ அப்படின்னு. இப்படி எல்லாருக்குமே ஒரு விதமான சலிப்பு இருக்குது. ஒரு மரண வீட்டுக்கு நாற்காலியை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கவே இல்லைன்னா அவங்க அவ்வளோ ஆசைப்பட்டு அவங்க ரசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருளை கொண்டு போய் இந்த ஒரு விஷயத்துக்காக கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு விருப்பமே இல்லை. இந்த சூழ்நிலையில ஒரு நாள் அம்மா என்ன பண்றாங்க, அவங்க அண்ணன் இவங்களோட மாமா இருக்கார் இல்லையா, அன்னைக்கு ஒரு நாள் வந்தார்ல குடுமி போட்டவர், அவர் வீட்டுக்கு போய் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிட்டு வர சொல்லி பெத்தண்ணா அப்படிங்கிற அந்த மூத்த அண்ணனை அனுப்பி வைக்கிறாரு. பெத்தண்ணா இப்போ அந்த மாமாவோட வீட்டுக்கு போறாரு. மாமா வீட்டுக்கு போன உடனே அவரு நாற்காலியில உட்கார்ந்துருக்கிறாரு. அவருக்கு ஒரு நாற்காலி இருக்கு இல்லையா, அவருடைய நாற்காலியில உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து வெற்றிலை போடுறாராம். அந்த வெற்றிலை போடுறதே வந்து பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குமா. வெற்றிலை பாக்கு எல்லாம் இருக்கக்கூடிய அந்த வெற்றிலை செல்லம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அப்படி மெதுவா திறந்து அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் பூஜைக்கு சாமானம் எடுத்து வைக்கிற மாதிரி அப்படி மெதுவா எடுத்து வைப்பாராம். அப்புறம் அந்த வெற்றிலையை எடுத்து அதோட காம்பை கூட அவர் கிள்ளி போட மாட்டாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து கஞ்சன், எந்த ஒரு சின்ன பொருளையுமே வீணாக்க கூடாது அப்படின்னு நினைப்பாராம். அப்புறம் அவர் இந்த பாக்கு இருக்கு இல்லையா, அதை எடுத்து வாயில போடுறதை பாக்குறதே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதாவது பாக்கை வந்து முதல்ல எடுத்து முகந்து பார்ப்பாராம். அதுக்கப்புறமா அதுல ஏதாவது தூசி இல்லைன்னா சின்ன சின்ன புழுக்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஊதுவாராம். அப்படியே முகந்து பார்ப்பாரு, ஊதுவாரு, முகந்து பார்ப்பாரு, ஊதுவாரு. இதை வந்து முதல்ல மெதுவா செய்வாரு. அதுவே பழகி போனது அப்புறமா ரொம்ப வேகமா இப்படி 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 பண்ணிட்டு ஒரு மாதிரி உஷு உஷுன்னு சத்தம் மட்டும் கேட்குமா, அப்புறம் வாய்க்குள்ள போட்டுருவாராம். அதுக்கப்புறம் அவருடைய சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு டப்பா வந்து அவ்வளோ சுத்தமா இருக்குமா. கி.ரா அவர்கள் சொல்லியிருக்காங்க, அந்த காலத்துலலாம் ஒரு மனிதர் பயன்படுத்தக்கூடிய அந்த சுண்ணாம்பு டப்பாவை பார்த்தாலே அவர் எந்த அளவுக்கு சுத்தமான மனிதர் அப்படிங்கிறது தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு இவருடைய சுண்ணாம்பு டப்பா அவ்வளோ சுத்தமா இருக்கும். கொஞ்சம் கூட அதை அங்க அங்க தேய்க்கலாம் மாட்டாரு. அப்படி ரொம்ப பத்திரமா ரொம்ப சுத்தமா எல்லாத்தையுமே வச்சிருப்பாரு. இப்படி அவரு சுண்ணாம்பு போட்டு அந்த வெத்தலை சாப்பிட்றத பெத்தண்ணா நின்று பார்த்துட்டே இருக்காரு. அவருடைய வீட்டுல அங்க ஒரு ஓரத்துல டார்ச் லைட் ஒன்று இருக்குது. அது பத்து வருடங்களுக்கு முன்னாடி வாங்கின டார்ச் லைட், ஆனா புதுசு மாதிரி அப்படியே வச்சிருக்காரு.
இவங்க வீட்டில் அதே டார்ச் லைட் வந்து ஒரு இன்னைக்கோ நாளைக்கோ இறந்து போகக்கூடிய ஒரு நோயாளி மாதிரி அவ்வளோ அடிபட்டு இருக்குது. அது எல்லாத்தையும் பார்க்குறாரு. எப்படி இவர் மட்டும் எல்லாத்தையும் புதுசாக பத்திரமா வச்சிருக்கிறாரு அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. அந்த சேர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாற்காலி, அதை இந்த மாமாவை தவிர வேற யாருமே உட்கார்றதுக்கு விட மாட்டாராம். கொஞ்ச நேரத்துல இங்கேருந்து அங்கே தூக்கிட்டு போனா கூட கவனமா தூக்கி கொண்டு போய் போடுவாராம். இப்படி அந்த சேரை வந்து அவர் பயன்படுத்துறதையும் இந்த பெத்தண்ணா பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. அன்னைக்கு நைட்டு அவர் வீட்டுக்கு வந்து படுத்துட்டு இருக்கும்போது அதே மாதிரி யாரோ ஒருத்தங்க வந்து ஒரு மரண வீட்டுக்கு நாற்காலி வேணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பெத்தண்ணா என்ன பண்றாரு, இந்த தம்பியை கூப்பிட்டு அவர் காதுல ஒரு யோசனை ஒன்று சொல்றாரு. சொன்ன உடனே தம்பிக்கும் அது ரொம்ப பிடிச்சிருது. உடனே தம்பியும் பெத்தண்ணாவும் சேர்ந்து அந்த மரண வீட்டிலேருந்து வந்தவங்க இல்லையா, அவங்கள தனியாக கூட்டிகிட்டு போய், இங்கே பாருங்க, இதே மாதிரி ஒரு நாற்காலி எங்கள் மாமா வீட்லேயும் இருக்குது, அங்கே போய் கேட்டு பாருங்க, அவர் தர மாட்டேன்னு சொன்னார்னா அப்புறம் இங்கே வாங்க நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் சரி நமக்கு ஏதாவது பொருள் தானே வேணும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டாங்க. இவங்க ஒவ்வொரு தடவை அந்த நாற்காலியை வந்து கொடுக்கும் பொழுதும் அவங்க முகம் வந்து அவ்வளோ வாடி போகுமா, அவ்வளோ சுருங்கி போகுமா. ஆனால் மரண வீட்டிலேருந்து வந்தவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க இப்படி கவலையோடு இருக்கிறதுக்கு காரணம் நம்ம வீட்டில் உள்ளவங்களுடைய மரண செய்தியை கேட்டு தான் அப்படின்னு. ஆனால் உண்மையில அது கிடையாது, அவங்களுக்கு நாற்காலியை கொடுக்கறதுக்கு தான் அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இப்போ அதுக்கு ஒரு சரியான வாய்ப்பு வந்துருச்சு, பேசாம மாமா வீட்டில் இருக்கக்கூடிய நாற்காலி இதுக்கு தள்ளி விட்டுறலாம், அப்போ நம்ம வீட்டு நாற்காலிக்கு எந்த பிரச்சனை வராதே அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த மரண வீட்டிலேருந்து வந்தவங்களும் இப்போ மாமாவோட வீட்டுக்கு போயிட்டாங்க. இவங்களுக்கு ஒரே நிம்மதி, அப்பாடா ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டோம், இதுக்கப்புறமா யாரும் நம்ம வீட்டில் வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு. நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்குது. இப்போ யாருமே இவங்க வீட்டில் வந்து நாற்காலி கேட்குறதே கிடையாது. நாற்காலி அதே மாதிரி இவங்க உட்கார்றதுக்கு அப்படியே இருக்குது. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இந்த தம்பி என்ன பண்ணுறாரு, மாமாவோட வீட்டுக்கு போகிறாரு. போன உடனே அவருக்கு ஒரே அதிர்ச்சியாகிருச்சு. அங்கே அந்த நாற்காலியவே காணும். மாமா நாற்காலி என்னாச்சு காணும் அப்படின்னு கேட்குறாரு. மாமா தம்பியை பார்த்து சொல்கிறாரு, அதான்ப்பா மரண வீட்டிலேருந்து வந்து எப்போவுமே நாற்காலி வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. சரி அந்த காரியத்துக்கு ஒரு நாற்காலி வேணும்ல, அதான் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே இவர் இந்த விஷயத்தை உடனே தன்னுடைய பெத்தண்ணா கிட்ட சொல்லணும் அப்படின்னு வேக வேக வேகமாக ஓடி வர்றாரு. நேரம் ஆக ஆக அவருடைய ஓட்டம் குறைந்து நடையாக மாறுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு kira அவர்கள் இந்த கதையை எழுதி முடிச்சிருக்கிறாரு. ஒரு கதையில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயமே அதனுடைய இறுதி பகுதி தான். இந்த இறுதி பகுதியில் பாருங்களேன், மொத்தமே ரெண்டே ரெண்டு வரிகள். ஆனால் அந்த ரெண்டு வரிகளில் மறைஞ்சிருக்கக்கூடிய கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப ஆழமானவை. அந்த சந்தோஷமான விஷயத்த பெத்தண்ணா கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு தம்பி வேகமா வர்றாரு. வர வர அவருடைய வேகம் குறைந்து ஓட்டம் குறைந்து அது நடையாக மாறுகின்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மாமா வீட்டில் இருந்த அந்த சேரை வந்து அந்த மரண வீட்டுக்கே கொடுத்துட்டாரு. எந்த மரணம் ஊர்ல நடந்தாலும் இந்த சேரையே பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டாரு. அதை கேள்விப்பட்ட உடனே அவருக்கு முதல்ல சந்தோஷம் தான் வருது, இனிமே நம்ம வீட்டுல வந்து கண்டிப்பா யாரும் சேர் கேட்க மாட்டாங்க அப்படின்னு. ஆனா அதே சமயத்துல மாமாவை இவ்வளவு நாளும் ஒரு கஞ்சனா அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. அவருடைய மனசுக்குள்ளேயும் இப்படி ஒரு ஈரம் இருக்குதா அப்படிங்கிறத நினைக்கும் போது இவருடைய மனம் கொஞ்சம் மாறுது. இப்ப ராமன் லக்ஷ்மணன் மாதிரி இருந்த ரெண்டு நாற்காலியில ஒரு நாற்காலியை இனிமே நம்ம என்னைக்குமே பார்க்கவே மாட்டோமே அப்படின்னு நினைக்கும் போது அதுவும் மனசுக்குள்ள ஒரு வருத்தத்தை கொடுக்குது. இந்த வருத்தம்லாம் சேர்ந்து சந்தோஷம் குறையுது. சந்தோஷம் குறைஞ்சு வருத்தம் அதிகமாகும் பொழுது அந்த ஓட்டம் குறைந்து அது நடையாக மாறுகின்றது அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. இந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு கஞ்சனா இருந்தா கூட அவர் மனசுல இருக்கக்கூடிய அந்த ஈர உணர்வு, திருக்குறள்ல கூட சொல்லியிருப்பாரு இல்லையா திருவள்ளுவர், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான் நன்மையும் செய்து விடல் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு ஒருத்தங்க தீங்கு செஞ்சாங்கன்னா அவங்களே நாணுற அளவுக்கு நன்மை செஞ்சிட்டோம்னா அதுதான் நாம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து மாமா வீட்டில் இருக்கக்கூடிய நாற்காலியை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல இருக்கிறாங்க. ஆனா மாமா அந்த நாற்காலியை அவங்களுக்கே கொடுத்துட்டாரு, அந்த மரண வீடுகளுக்கே கொடுத்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே இவங்க மனம் கொஞ்சம் வேதனைப்படுது. அழகான ஒரு சிறுகதை, ஒரு கால கண்ணாடி மாதிரி. அந்த காலகட்டத்துல மக்களின் வாழ்க்கை எப்படி இருந்தது, அவங்க சின்ன சின்ன விஷயங்களை கூட எவ்வளவு பெரிய விஷயமா நினைச்சு சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க, அது எல்லாத்தையுமே இந்த கதையை படிக்கும் பொழுது தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இது ரொம்ப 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 நகைச்சுவையான ஒரு கதை. நான் சொல்றதை விட நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நிறைய இடத்துல சிரிப்பு வந்துடும். அந்த கரிசல் வட்டார வழக்குல ஒரு கதை சொல்லக்கூடிய விதமாகவே எழுதியிருப்பாரு கி.ரா அவர்கள். அழகான சிறுகதை கி.ரா அவர்கள் எழுதிய நாற்காலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் இவை போன்ற சுவாரஸ்யமான சிறுகதைகளுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது சீதா பாரதி. நன்றி, வணக்கம்.